ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் பூரட்டாதி. பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு உத்தரட்டாதி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது லட்ச லட்சமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையிலிருந்து விலகி ஒரு லட்சியம் இருக்கும் இல்லையா, அந்த லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருந்த தோல்விகளும் அவமானங்களும் விலகி வெற்றி வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மின்மினி பூச்சியோடு விண்வெளி நட்சத்திரம் போட்டி போடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க செழந்தி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நான்கு பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவானும் ஜீவனஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு பயணம் அமையக்கூடிய, வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேர்ப்பது சிரமம், சேர்த்த பணத்தை பாதுகாப்பது சிரமத்திலும் சிரமம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சுடல மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது எதிரிகளை உதிரியாக்கி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். சின்ன சின்ன மாவு அரவமில் இருக்கும் இல்லையா, இந்த இட்லி பொடி, கொத்தமல்லி பொடி, காபி பொடி அப்படின்னு சின்ன சின்ன மாவு அரவமில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கணிசமான வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுவாமியை விட பூமிக்கு பொறுமை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஆதி பராசக்தி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும், நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும், புதிய தொழில் அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருத்தமுள்ள மனிதன் முகூர்த்த நேரம் பார்ப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அஷ்டலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவுகள் வலிமையாக அமையக்கூடிய, உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகக்கூடிய, ஒரு சில உறவுகள் மூலமாக செலவுகள் இருந்தால் கூட இன்னும் பல உறவுகள் மூலமாக வரவுகள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. தையல் கலை சம்பந்தப்பட்ட, எம்ப்ராய்டரி சம்பந்தப்பட்ட உத்தியோகம் அல்லது தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான காதல் ஊருக்கு பயப்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் அரங்கேறும். காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் உள்ளவர்களுக்கு பெத்தவங்க அல்லது பெரியவங்களுடைய சம்மதம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு இல்லாத மனிதன் எக்காலத்திலும் பிறப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சோட்டானிக்கர பகவதி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாக கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் எடுத்த முயற்சிகளுக்கான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. மருந்து கடை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அல்லது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அல்லது இன்னொரு மாற்று தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே விவசாய ஆராய்ச்சி கல்வி மாணவர்கள் புதிய சாதனைகளை அல்லது புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏக்கமும் தூக்கமும் எல்லா மனிதரையும் பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பகவதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகக்கூடிய நாள். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவ சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நரகத்திற்கு நான்கு வழிகள் இருந்தாலும் சொர்க்கத்திற்கு ஒரே வழி என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க செல்லியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய நாள். அதாவது சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் கூடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடக்க வேண்டியவை நடந்தே தீரும் என்பதை உணர்ந்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சோலையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய நாள். அதாவது தொட்டது துளங்கி கைப்பட்டது விளங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த வருஷங்களில் கடந்த காலங்களில் எவ்வளவோ துன்பப்பட்ட உங்களுக்கு, எவ்வளவோ சங்கடப்பட்ட உங்களுக்கு சந்தோஷம் மிகுதியாகக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பித்து பிடித்த உள்ளத்திற்கு தத்துவ ஞானம் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காளி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மிகுதியாக கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு சப்தமாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அல்லது டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்கையை வெல்லவும் முடியாது, ஒதுக்கி தள்ளவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஆதி லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண பலம் பெருகக்கூடிய நாள். அதாவது அரசியல் பலம் அல்லது ஆன்மீக பலம் அல்லது அதிகார பலம் அல்லது ஆள் பலம், இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நல்ல பலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உருவாகும். பத்திரிகை துறையில் உள்ளவங்க பரவலான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஓரளவு லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெஞ்சுக்கு நிம்மதி தெய்வத்தின் சன்னதி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.